ஒரு லைவ் இன் கான்சர்ட் மதுரையில் இருக்குன்னு சொல்லி என்னை கேட்டு மதுரையிலேயான ஆச்சரியப்பட்டு, ஏன்னா மதுரையில் ஒரு லைவ் கான்சர்ட் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அது நம்ம தம்பி ஹரிஷ் அவர்கள் எனக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. அதனால் ப்ரெஸ் மீட்டிங்காக வந்தேன். அதாவது மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் ஆர்கெஸ்ட்ரா வரும். மொத்தம் பிரம்மாண்டமான கான்சர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட எல்லாரும் வரோம் இங்கே. எங்களுடைய இசைக்குழுவில் வந்து மனோ அவர்கள் பாடுகிறார்கள். நல்ல பிரசித்தி பெற்ற மனோ பாடுகிற மனோ பாடுறாங்க. அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடுறாங்க. அப்புறம் அஜய் கிருஷ்ணா, பிரியா ஜெர்சன், அக்ஷயா, சுதி, தேவு, நானு, சபேஷ், முரளி, ஸ்ரீகாந்த் தேவா, இது போல் பாடகர்கள்லாம் பாட இருக்கிறோம். மதுரை மண்ணில் எனக்கு ஒரு விசேஷம்னா, எப்பவுமே கள்ளழகர் ஆற்றுல இறங்கும்போது வாராறு வாராறு அழகர் வாராருன்ற ஒரு பாட்டு இங்கே பிரசித்தி பெற்றது. அது நான் செஞ்ச பாக்கியம்னு சொல்லலாம். எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மீனாட்சி அம்பாளுக்கும் ஈஸ்வரருக்கும் அழகருக்கும் இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் இந்த பாட்டு வேணும்னு சொல்லி என் ஆருயிர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து வேற ஒரு சிங்கர் பாடணும்னு டைரக்டர் சொல்லும்போது விஜயகாந்த் சார் வந்து இல்லை தேவானனே பாடணும் நல்லாயிருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.